ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வேலைவாய்ப்பு. இந்திய சிறு தொழில் மேம்பாட்டு வங்கியத்தில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பற்றின வந்து ஏதாவது degree, manager post, last date பார்த்தீங்கன்னா வந்து முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஜாப்புக்கு நீங்கள் விண்ணப்பிங்க. வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறது இந்த வீடியோக்குள்ளே லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக அந்த இடத்துல வந்துருவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ், எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரைட்டாக அப்படியே ஸ்வைப் பண்ணிட்டு கீழே போயிருங்க. உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் ரீட் பண்ணிட்டு அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ப்ளீஸ் ஆஃப் அண்ட் டவுன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கீழே தான் கொடுத்துருப்போம். இந்த இடத்துல தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஜஸ்ட் இப்போ டவுன்லோட் பண்ணியாச்சு. டவுன்லோட் பண்ண பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை தான் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன எல்லாம் கேட்காங்க, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கா, அதுக்குள்ள இந்த ஜாப்க்கு நீங்கள் எலிஜிபிளா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஸோ இது இந்த எட்டு பேஜஸ் இருக்குது. இந்த பேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அவுட் டு அப்ளைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய சைட்டு, இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணிக்காங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணிக்காங்க.